கலியுகத்தில் மக்கள் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே மும்மூர்த்திகளும் ஒன்று சேர்ந்து ஆச்சாரிய வடிவாக அவதரித்ததே ஸ்ரீ தத்தாத்ரேய ஸ்வரூபம். அத்ரி மகரிஷியும் அவரது மனைவி அனுசுயாவும் காட்டில் வசித்தனர். கணவருக்கு பணிவிடை செய்வது மட்டுமே அனுசுயாவின் பணி மற்றும் அவரின் விருப்பம். குழந்தை இல்லாத அவள் தனக்கு மும்மூர்த்திகளே தெய்வ குழந்தைகளாக பிறக்க வேண்டும் என விரும்பினாள். இதை அறிந்த மும்மூர்த்திகளும் தங்கள் தேவியரிடம் ஆலோசனை கேட்டனர். அனுசுயாவிற்கு சோதனை வைத்து அதில் வெற்றி பெற்றால் அவளுக்கு குழந்தையாக பிறக்கலாம் என தேவியர்கள் மூவரும் சொன்னார்கள். எப்படியும் இதில் அவள் தோற்று விடுவாள் என்பது அவர்களது கணிப்பு. அதன்படி பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் துறவி வடிவில் அனுசுயையின் குடிசைக்கு வந்து உணவிடும்படி யாசகம் கேட்டனர். அவள் உணவுடன் வரும்போது, பெண்ணே, நீ நிர்வாணம் நிலையில் உணவிட்டால்தான் அதை ஏற்போம் என்றனர். அதை கேட்டு அனுசுயை கலங்கவில்லை. அவளுக்கு தன் கற்பின் மீதும் பதிவிரதை எனும் குணத்தின் மீதும் அதீத நம்பிக்கை உண்டு. கணவருக்கு பாத பூஜை செய்த தீர்த்தத்தை எடுத்து, நான் என் கணவருக்கு செய்யும் பணிவிடை சத்தியம் எனில் இந்த துறவிகள் குழந்தைகளாகட்டும் எனச் சொல்லி அவர்கள் மேல் தெளித்தாள். உடனே மூன்று தெய்வங்களும் குழந்தைகளானார்கள். தனக்கு பால் சுரக்கட்டும் என அடுத்த வேண்டுகோளை வைத்தாள் அனுசுயை. குழந்தைகளுக்கு பால் ஊட்டினாள். வெளியே சென்றிருந்த அத்ரி முனிவர் தன் ஞான திருஷ்டியால் நடந்ததை அறிந்தார். வீட்டுக்கு வந்த அவர் அந்த குழந்தைகளை ஒரு சேர அணைத்தார். ஒரு உடல், மூன்று தலை, இரண்டு கால்கள், ஆறு கைகளுடன் குழந்தை இணைந்தது. அதற்கு தத்தாத்ரேயர் என்று பெயரிட்டார். தங்கள் கணவன்மார்களுக்கு ஏற்பட்ட கதியை அறிந்த முப்பெருந்தேவியரும் அனுசுயையின் குடிலுக்கு வந்தனர். நடந்ததை கூறி தங்கள் கணவன்மார்களை சுய வடிவில் திருப்பி தர கேட்டனர். அவர்களிடம், உங்கள் கணவன் உங்களுக்கு திரும்ப கிடைக்க வேண்டும் என்பது போல் குழந்தை இல்லாத எங்களுக்கு இந்த குழந்தையும் வேண்டும் என்றார் அத்ரி மகரிஷி. உடனே மூன்று தெய்வங்களும் எழுந்தனர். ரிஷியே, உங்கள் விருப்பப்படி இந்த குழந்தை இங்கேயே இருக்கும். இவன் பெரிய ரிஷியாக விளங்குவான் என்று கூறி மறைந்தனர். தத்தாத்ரேயர் அவதாரம் நடந்த தலம் சுசீந்திரம் என்று கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் குருமூர்த்தி என்றாலே அது தத்தரை குறிக்கிறது. பிரயாகையில் இவருக்கு கோயில் அமைந்துள்ளது. கர்நாடகாவில் ஆண்டுதோறும் மூன்று நாட்கள் தத்த ஜெயந்தி என கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ தத்தாத்ரேயரை நினைத்தாலே நம் பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும். இவரை முறையாக உபாசித்து வணங்கித் தொழுதால் ஞானமும் யோகமும் கைகூடும், மனோதிடமும் பெருகும் என்பது நம்பிக்கை. பித்ருதோஷங்கள் நீங்க தத்தாத்ரேயர் வழிபாடு செய்வது அவசியம். ஸ்ரீ குருபியோ நமஹ. தத்தாத்ரேயர்.